Rava Kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அனைத்தும் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும்.
ரவை, ஜீனி, திராட்சை, முந்திரி, ஏலக்காய், கேசரி பவுட்ரு, நெய், ஆயில். ஒரு கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு ஜீனி. இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏலக்காய் பொரிஞ்சிருச்சு, முந்திரி போட்டுக்கலாம். இப்போ திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை ரொம்ப பொரிய வேணாம். இப்போ ரவையை போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலையும் நெய்யிலையுமே இந்த ரவையை நல்லா கொஞ்சம் வறுத்துடலாம்.
Please subscribe my channel.
நல்லா ரவை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துடணும். பக்கத்தில் இப்போ ஒரு சட்டியில் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதில் கேசரி பவுடர் போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க வறுத்து வச்சுருக்க ரவையை போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. தண்ணி நிறையா இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் உங்களுக்கு நல்லா வெந்துருச்சுன்னா சரியாக வரும். கொஞ்சம் ஸ்வீட்டை எடுத்து கொடுக்குறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஜீனியை போடுவோம். ஒன்றுக்கு ஒன்றரை மடங்கு ஜீனி போட்டால் தான் கேசரி ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரவை நல்லா கெட்டிமாயிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை ஊற்றுவோம். இது வெறும் நெய் மட்டும்தான். நம்ம தாளிக்கும் போது தான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். திரும்ப திரும்ப எண்ணெய் ஊற்ற வேணாம். தண்ணி வந்து இந்த அளவு வச்சாதான் கேசரி வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா மெதுவாக இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரவா கேசரி நல்லா அல்வா மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.